Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, எதையாவது பற்றி யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். நான் சொன்ன விஷயத்தை என்றாவது உட்கார்ந்து யோசித்திருக்கின்றாயா? கேட்பதோடு சரி, உனக்கு ஒரு விஷயம் உன் காதிற்குள் வருகிறது என்று அந்த விஷயம் மனது எவ்வளவு பெருசு என்பதை யோசித்தாயா? விடமாட்டேன். இப்பொழுது நான் பேசுவதை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் இதற்கு மிகப்பெரிய காரணங்கள் இருக்கும். உன் குடும்பத்தில் நடக்கும் சில விஷயங்களை, அதாவது யாருக்குமே தெரியக்கூடாது என்று வைத்திருக்கிறாய். அந்த மறைமுகமான விஷயங்களை எல்லாம் வெளியில் போய் உட்கார்ந்து பேசிவிடுகிறார்கள். இது யார் என்று உனக்கு தெரியும். ஆனால் என்ன, உன்னை தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் சண்டை வரும். இதற்கு என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என்று விட்டுவிட்டால், ஆனால் உனக்கும் தெரியும் உன் குடும்பத்தில் நடக்கும் விஷயம் வெளியே போகிறது என்றால் அது யார் மூலமாக என்று. நான் ஒன்று சொல்கின்றேன், எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் நிச்சயமாகவே கண் திருஷ்டி என்பது உண்டு. புரிகிறதா? கண் திருஷ்டி வரக்கூடாது என்றால் அதற்கு நான் பலன் பல காரணங்களை சொல்லிவிட்டேன். இது செய்தால் கண் திருஷ்டியானது உனக்கு ஏற்படாது என்றெல்லாம் சொல்லிவிட்டேன். நீயோ எதையும் செய்வதை வெளியில் சொல்லவில்லை. ஆனால் உன் வீட்டில் இருப்பவர்கள் வெளியே சொல்கிறார்கள். அதை உன்னால் தடுக்கவும் முடியவில்லை. நிச்சயமாகவே ஒரு வழி இருக்கிறது. நீ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் யார் வெளியில் உன்னுடைய விஷயத்தை சொல்கிறார்களோ அவர்களிடத்திலேயே அந்த விஷயத்தை மறைத்துவிடு. நீ செய்ததற்கு பிறகு, அது வெளியானதற்கு பிறகு அவர்களுக்கு தெரிந்தால் போதும். மறைத்தாய் என்று கேட்டால் இல்லை, மறக்கவில்லை, நீங்கள் வெளியே சொல்லிவிடுவீர்கள் என்று தான் நான் சொல்லவில்லை என்று நேராக அப்பொழுது அவர் வெளியில் செல்லாமல் இருக்கிறார்களா என்று பார்க்கலாம். ஏனென்றால் பேசும் வரை பேசிக்கொண்டே தான் இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை பேசிக்கொண்டு தான் இருக்கும். அதனால் யாரை நினைத்தும் நீ பயப்படாதே. உன்னுடைய செயலையும் யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. எது செய்தாலும் அதை செய், உனக்காக நான் இருக்கின்றேன். ஒன்றே ஒன்று தெரிந்து கொள், வெளியே போகாமல் மட்டும் பார்த்துக்கொள். வெளியே போனால் கண் திருஷ்டியானது நிச்சயமாகவே இருக்கும். அதனால் சில விஷயங்களை தடைப்பட்டு போகும். உனக்கு நல்ல நல்ல விஷயத்தை எல்லாம் வந்து சொல்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, என்ன நடக்கப் போகிறது, இது அனைத்தையும் சொல்கின்றேன். இதை காதில் வாங்கி நான் சொல்வதைப் போல் செய். உனக்கே எதிராக இருப்பவர்களிடம் மறைப்பதும் ஒன்றும் தவறல்ல. சண்டை வராது, பயப்படாமல் இரு. நான் சொல்வது உனக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் வெளியில் தெரியாமல் பார்த்துக்கொள். உன் வீட்டிற்குள் வைத்துக்கொள். உன் வீட்டில் இருப்பவர்கள் அப்படி இருந்தால் உனக்கு வாழ்த்துக்கள். நிச்சயமாக உனக்காக அனைத்தையுமே நான் நல்ல வழியாக காட்டுவேன். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.